கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அறிவாளி என்றால் என்ன ஐயா?
அறிவாளி என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னைத்தானே ஏமாற்றிக்கணும்னு அர்த்தம். எவன் ஒருவன் தன்னைத்தானே ஏமாற்றுகிறானோ அவனுக்கு பேர் அறிவாளி. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தகவல் பெறுறீங்க, பூமி சுற்றுது, நீங்கள் அறிவாளி ஆகிட்டீங்க. இப்போ எல்லாருக்கும் அவரை போய் சொல்லுவீங்க பூமி சுற்றுது. அப்படிலாம் இல்லையே, சுற்றுற மாதிரி எனக்கு தெரியலன்னு யாருன்னா ஒருத்தர் உணர்வுள்ள ஒரு மனிதன் சொன்னால் அவங்களால ஒத்துக்க முடியாது. அவனை கொட்டி திருத்த பார்ப்பீங்க. உனக்கு புரியலையா, சூரியன் எப்படி வருது பாரு, எப்படி மறையுது பாரு, சுற்றுது. அவர் ஒன்றே கேட்பார், சுற்றுதா உருளையான்னு கேட்பார். சுற்றுனா சைடில் தானே வரணும். ஒன்று சுற்றின்னு வந்தீங்கன்னா சூரியன் எங்கே இருக்கணும்? சைடில் இருக்கணும். சுற்றின்னு வரல, உருள் தானே செஞ்சுருக்க முடியும்னு கேட்பார். நீங்கள் இப்போ சுத்தத்துலேருந்து இறங்கி வரவே மாட்டீங்க. ஏன்னா உங்கள் அறிவுபூர்வமாக ஒரு விஷயம் சொல்லிட்டீங்கல்ல, உங்களால் மாற்றிக்க முடியாது. அதே உணர்வுபூர்வங்களான போய் திரும்ப போய் கேட்குறீங்க, இப்போ புரிஞ்சிச்சா? அப்போ சுற்றுது, ஆக மொத்தத்தில் பூமி நிலையாக இல்லை, ஒத்துக்கிறியான்னுவேன். அப்படிலாம் கிடையாது, சுற்றுதோ இல்லையோ அது எனக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு நிலையாக தான் இருக்குது பூமின்னு திரும்ப. ஏன் அப்படின்னு கேட்டால் அவர் அறிவு மதிக்கிறது இல்லை, உணர்வு மட்டுமே மதிக்கிறார். கொண்டாடுறதுக்கு நான் வந்துருக்கிறேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லைன்னு அவருக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ தெரிஞ்சுக்கினீங்களோ இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கின்னு இன்னொருத்தர்கிட்ட போய் தர்க்கம் பண்ணுறதுக்கே ஒரு வேலையை வச்சுன்னுக்கிறீங்க. அவங்களுக்கு சொல்ல முடியாது, அதிகபட்சமாக நோய் கூட வந்துடும், மனநோய் கூட வந்துடும். ஸோ அறிவாளியோட பிரச்சனை என்னடான்னா, நரகத்துக்கு போகிறதுக்கு வழி தேடுறாரு அவரே. அதாவது ஒரு பள்ளம் நோண்டி அறிவாளினா யார் அப்படின்னா, மகாகவி காளிதாசை பார்த்தீங்கன்னா அந்த மரம் வெட்டுவான், கிளைக்கு அந்த பக்கம் உட்காந்துன்னு வெட்டினா கீழே வந்துடும் தெரியாத வெட்டுறவன் தான் அறிவாளி. ஆனால் உணர்வு உள்ளவன் அப்படி இல்லை. ஸோ அறிவு உங்களை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாகத்தை ஏற்படுத்தும், சிந்தனை தூண்டும், அதை இதை பற்றி ஆராய்ச்சி மனப்பான்மையை உருவாக்கும். கடைசியில் பார்த்தா நீங்கள் வாழ்ந்துருக்க மாட்டீங்க, யாரோ வாழ்கிறதுக்கு உதவியாக இருந்திருப்பீங்க. ஆனால் உணர்வு உள்ளவனாக இருந்து நீங்கள் அறிவாளியாக இருந்தீங்கன்னா, உணர்வுக்கு கீழே அறிவு வந்ததுன்னா, உணர்வுனால உங்களுக்கு அறிவு வந்ததுன்னா, நீங்கள் நல்ல பொருள்கள்லாம் கண்டுபிடிப்பீங்க, நாலு பேர் வாழ்கிறதுக்கான வழியை சொல்லுவீங்க. அதனால் அறிவினால் ஒரு பயனும் இல்லை. அறிவே எவனாவது யாரும் அருகில் சொல்லி வச்சுருப்பாங்க திருமந்திரத்தில். பாட்டு நம்பர் தெரில, போய் பார்த்துங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.